ஏன் சிஸ்டர் நீங்கள் உங்கள் பேர் என்ன, உங்கள் லைவ்லேயே போடுறீங்களே, ஃபோட்டோவோட தானே போடுறீங்க, அதனால் வருவாங்க நிறைய பேர். மேக்ஸிமம் சொல்கிறேன், பொதுவாக சொல்கிறேன், உங்களேன்னு சொல்லலை. மேக்ஸிமம் வந்து நம்ம ஃபேஸ் காமிச்சு போட்டாங்கன்னா நிறையா லைக்ஸு, ஏன்னா அவங்க மூஞ்சியை பார்த்து பேசுனாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் பேசுகிறதுக்கு. அதனால் சொன்னேன். அந்த மாதிரி காமிச்சு பண்ணுறவங்களுக்கு நிறைய வியூஸு லைக்ஸ்லாம் வருது. ஆமாம் சிஸ்டர், காலையில் ஏழு மணி, நைட்டு ஒம்பது மணி. அப்படிங்களா? நானும் ஒம்பது மணிக்கு லைவ் போட்டுருவேன் சிஸ்டர். Okay okay sister. மரண மாசு கதை முடிஞ்சுச்சா? ரெண்டாவது ஒன்றை பார்க்க போனீங்களே, என்னாச்சு? ஓகே பாய், குட் நைட்டா? நாளைக்கு சொல்கிறீங்களா மீதத்தை? ஓகே தம்பி, பாய் தம்பி, good night good night good night தம்பி. Thank you very much, bye bye. வாங்க, இன்னும் அக்கா இருந்தால் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அஞ்சா பத்தா அதுங்களாம் முடிச்சிருவேன். முடிச்சுட்டு நம்ம ரெண்டு ரவுண்ட்ஸு போயிட்டு வருவோம். யார் யார் லைவில் இருக்காங்கன்னு பார்த்துட்டு. ஆமாம், வர சொல்கிறீங்களா? ஓகே ஓகே, டிபியில் வச்சுருக்கேன். புரியலையே, வர சொல்கிறீங்களா? ஓகே ஓகே, டிபியில் வச்சு ஆ நீங்கள் டிபியில் வச்சுருக்கீங்களே சிஸ்டர், அதனால் நீங்கள் ஃபேஸ் காமிச்சே போடலாம், நோ ப்ராப்ளம்னு சொல்ல வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. அதை தான் சொன்னேன் சிஸ்டர். நாளைக்கு மீதத்தை நாளைக்கு சொல்கிறீங்களா? ஓகே தம்பி. மரண மாசு, இவ்வளோ நேரம் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி தம்பி. Thank you very much தம்பி. இல்லை சிஸ்டர், நீங்கள் ஃபேஸ் டிபியில் ஃபேஸ் வச்சுருக்கீங்க, லைவ்ஸ்லேயும் ஃபேஸ் வச்சு காமிச்சு தானே, ஃபோட்டோ வச்சு தானே போடுறீங்க. அதனால் அழகாக நீங்கள் ஃபேஸ் காமிச்சு லைவ் போடலாமே, இன்னும் நிறையா லைக்ஸ் வியூஸ் வருமே அப்படின்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் எங்கள் வீட்டில் அண்ணா சரிங்கிறாங்கல்ல, சில பேர் வேணாங்கிறாங்க இருந்தால் நாங்களாம் ஒளிவ மறைந்து பேசுகிறோம்ல, அதுக்காக சொன்னேன் sister. <laughs> Okay okay sister, thank you very much sister. Okay sister, bye, good night. Good night good night sister, good night. Thank you. Okay, நானும் லைவை முடிக்கணும்ப்பா, போய் தூங்கணும். த கண்ணெல்லாம் எரியுதுப்பா. ஓ கனவே வாழ்த்திடவா பூவாலை.
சரிப்பா, நான் கிளம்புறேன். யாரையுமே காணோம். அக்காவும் பாய் கிளம்புவா. யார் இருக்கீங்க லைவ்ல சொல்லுங்கள். யார் தங்கம் லைவ்ல இருக்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம செந்தில் தம்பி லைவ் போட்டிருக்காரா என்னன்னு தெரியல, போய் பார்க்கணும். நம்ம தம்பி நமக்கு சப்போர்ட் பண்ணார், போய் பார்க்கணும். இப்போ லைவ்ல யார் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்ப்பா, வணக்கம். இன்னும் இருக்கீங்களா? ஓகே சிஸ்டர், பாய் சொன்னீங்க. ஒரு வீட்டில் ஃபேஸு காமிச்சு போட வேணான்னு சொல்லிட்டாங்க சிஸ்டர். அப்படிங்களா? Okay okay, super sister. ஆனால் அது ரொம்ப நல்லது தான் சிஸ்டர். வீட்டில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப நல்லது தான். Okay okay sister. ஏன்னா நீங்கள் ஃபோட்டோ வச்சுருக்கனால நான் சொன்னேன், வேறு எதுவும் நினச்சிக்கிறாதீங்க சிஸ்டர். ஓகேங்களா? Thank you thank you sister. ஆனால் வீட்டில் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் நல்லது தான் சிஸ்டர். நம்ம நன்மைக்காக தான் சொல்கிறாங்க. Okay okay, அதனால தான் நீங்கள் ஃபேஸ் காமிக்காமல் போடுறீங்களா? Okay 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 sister. எங்கள் வீட்லேயும் அப்படி தான், டிபி கூட வைக்க விட மாட்டேன்ட்டாங்க. என்ன செய்கிறது சொல்லுங்கள்? டிபியே வைக்க விட மாட்டேன்ட்டாங்க. ஆனால் இது பெஸ்ட்டு தான் சிஸ்டர், நல்லது தான் சொல்கிறாங்க. பரவாயில்ல, சூப்பர் தான் சிஸ்டர், இப்படியே இருக்கலாம்.